ஒரு 10 மிளகு, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகத்தை போட்டு இருப்பு சட்டியை நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி கால் டம்ளர் தண்ணி வர வரைக்கும் அதை நல்லா கொதிக்க விட்டு பனங்கற்கண்டு கொஞ்சம் போட்டு வடிகட்டி குடிச்சிங்கன்னா இருமல் நிற்கும், சளியும் கொஞ்சம் அறுத்து கொண்டு வருங்க. அதே போல் நீங்கள் வெந்நீரை காய்ச்சி அப்பப்போ சூடாக குடிங்க. பச்சை தண்ணி குடிச்சிடாதீங்கன்னு ஒரு 15 நாள் 20 நாளைக்கு பங்குனி பிறக்கிற வரைக்கும் கொஞ்சம் கடுமையான பனி இருக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் வெந்நீர் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது, இருமல் வந்ததுன்னா அலட்சியப்படுத்தாதீங்க. வயசானவங்களுக்கு ஹார்ட்டை பாதிக்கும். ஹார்ட்டில் பெயின் வந்ததுன்னா அப்புறம் அதை கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டம். அதனால் முன்னெச்சரிக்கையாகவே நீங்கள் எல்லாமே செஞ்சுக்கோங்க. டாக்டரை பாருங்கள், அலட்சியப்படுத்தாதீங்க. காய்ச்சல் வந்தாலும் உடனே டாக்டரை பார்த்துட்டு டேப்லெட் எடுத்துங்க. இருமல் வந்துச்சுன்னா இருமலை தடுக்க என்னென்ன வழியோ அந்த வழியெல்லாம் கடைப்பிடிங்க. இருமல் வந்ததுன்னா பயங்கரமாக இடுப்பு அல்லையெல்லாம் வலிக்கும். நைட்டு படுக்கும்போது 2 கிராம்பு ஒரு ஏலக்காயை மென்று அது சாறை அந்த லிக்விடாக வரும் அப்படியே உமிழ்நீர், அதை முழுங்கிட்டே இருந்தீங்கன்னா இருமல் கண்ட்ரோல் ஆகும். அதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது பார்த்தீங்களா லென்ஸில், அந்த சளியினுடைய இன்ஃபெக்ஷன்லாம் வந்து அந்த கிராம்போட காரத்தன்மை வந்து அதை அழிச்சிடும். அதனால் உடம்புக்கு நல்லது. நீங்கள் கிராம்பு வயிறு வலிக்கும் சூடு அப்படின்லாம் நினைக்காதீங்க. அதை வந்து நீங்கள் வாயில் அடக்கிக்கிட்டு உமிழ்நீரை முழுங்கிட்டே இருந்தீங்கன்னா இருமல் கண்ட்ரோல் வந்துடும். எல்லாருமே நீங்கள் அந்த கிராம்பு போட்டுக்கலாம். இது அதை வந்து பாருங்கள், லட்டு, இனிப்பு ஐட்டம், ஆயில் ஐட்டம், எண்ணெய் ஐட்டம்லாம் சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? அதில் இந்த பிரியாணியெல்லாம் பாருங்கள், பட்டை, சோம்பு, ஏலக்காய், கிராம்பெல்லாம் தாளிக்கிறாங்களா? இதெல்லாம் எதுக்குங்க? ஜீரண சக்தி இருக்கணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம். வாசனையும் கூட ஜீரண சக்தி ஆகணுங்கிறதுக்காக தான் அதெல்லாம். லட்டு பிடிக்கையில் பாருங்கள், ஏலக்காவும் கிராம்பும் அதிகமாக இருக்கும், முழுசாகவும் இருக்கும். சில இதில் நுணுக்கி போட்டிருப்பாங்க பச்சை கற்பூரம்லாம். இதெல்லாம் வந்து ஜீரண சக்தி உள்ள பொருளுங்க. அதனால் ஜீரணமாகும், சளிக்கும் நல்லது. அதனால் நீங்கள் கிராம்பு பயப்பட வேண்டாம். நீங்கள் தாராளமாக 3 கிராம்பு 4 கிராம்பு. இப்போ இந்த கொரோனா வந்தது பாருங்கள், கொரோனா அப்போல்லாம் எல்லாருமே என்ன பண்ணாங்கன்னா, வெளியில் போகும்போது ஒரு ஃபங்க்ஷன் இல்லை ஒரு டெத்துக்கு போனாங்கன்னா கிராம்பை தாங்க வாயில் போட்டுப்பாங்க. ஏன்னா சளி, இருமல், ஜுரம் இதெல்லாம் தடுக்கிறதுக்கான ஏதரம் அது. அதனால் அதை போட்டு வாயில் அடக்கிட்டு ஃபங்க்ஷன் போயிட்டு வருவாங்க. அதனால் கிராம்பு வந்து எதிர்ப்பு சக்தி உள்ளது.
அதனால் அதை போட்டு நான் தாராளமாக இருமல் வரும்போது நீங்கள் அதை போட்டு மென்று முழுங்கிடலாம். எல்லாமே முழுங்கிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூடெல்லாம் ரொம்ப கிடையாதுங்க. அது நீங்கள் வந்து பல் விளக்கிட்டு ரொம்ப வாய் புண்ணு தொண்டையெல்லாம் புண்ணாக இருந்ததுன்னா ஒரு வாய் நல்லெண்ணெயை ஊற்றி வாயில் அடக்கிக்கிட்டு நல்லா உள்ளே இழுத்து இழுத்து தொண்டை வரைக்கும் உள்ள நாக்கை சாய்ச்சி சாய்ச்சி வாய் தொண்டை புண்ணுக்கெல்லாம் இறங்குற மாதிரி வச்சிருந்து வச்சிருந்து கடைசியாக ஒரு 5 நிமிஷம் கழித்து அந்த நல்லெண்ணெயை வெறும் வயிற்றுல முழுங்கிடுங்க. வயிற்று புண்ணெல்லாம் சரியாயிடும். அதே மாதிரி டெய்லி மிளகு பொடியில் நல்லா 2 ஸ்பூன் நெய்யை ஊற்றி பிசைஞ்சு 2 வாய் அப்பளமோ தொட்டுக்க பொரியலோ ஏதோ தொட்டுக்கிட்டு 2 வாய் மிளகு ஜாதகம், ஒரு கரண்டி மிளகு ஜாதகம் மிளகு ஜீரக பொடியை போட்டு சாப்பிட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. சளி சரியாயிடுங்க. இதெல்லாம் நம்ம கை வைத்தியமாக பண்ணிக்கிட்டு நீங்கள் அதுக்கும் கண்ட்ரோல் ஆகலைன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போங்க. இருமல் எப்படியும் ஒரு 10-15 நாளைக்கு இருக்கும், பயப்படாதீங்க. வந்து வெய்ய நாளில் இந்த அந்த அம்மா இந்த அம்மா தாளம்மா அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வராமல் தடுக்கணுன்னா நீங்கள் குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமான ஃபுட்டு கொடுங்க. பழம் நிறைய சேர்த்துக்கோங்க. அதே போல் ஜூஸ் ஐட்டம்லாம் கொடுங்க. அதாவது வாங்கிட்டு வந்து கொடுக்காதீங்க, பழத்தை வாங்கிட்டு வந்து ஜூஸ் போட்டு கொடுங்க. உடம்ப கூலிங்காகவே வச்சுக்கோங்க. வந்து ஹாட்டாக வச்சுக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா உடம்பு நல்லாயிருக்கும். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.